ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியில் எப்படியுமே வந்து விராட் கோலியுமே பும்ராவுடைய வந்து ஆட்டத்தை வந்து எப்படியும் முறியடிக்கணும்ன்றதான் இங்கிலாண்டோட இப்போதைக்கு பிளானாக இருக்க மாதிரி இப்போதைக்கு தெரியுது. ஏன்னாக்கா இங்கிலாந்து கோச் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த போட்டியில கண்டிப்பா விராட் கோலியை வந்து சீக்கிரமா விக்கெட் எடுக்கிறதுக்காக பல யுத்திகளை நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோன்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த முறை இந்தியன் அணியில மிக சிறப்பான பவுலிங் இருக்கு. அதனால வந்து நாங்களும் வந்து நெட்ஸ்ல வந்து நிறையவே ட்ரைனிங் எடுத்திருக்கோம் இந்த முறைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, ஜோ ரூட் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்த முறை நாங்கள் வந்து பும்ரா வந்து தப்பா கணக்கு போட்டிருந்தோம், அதனால்தான் எங்களுடைய ரன்கள் வந்து அடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவருடைய ஓவர்ல ஏற்பட்டது. அதுவும் இல்லாம அவருடைய பந்து ஒரு புதுசா இருக்குது, அது வேர்ல்டு கிளாஸ் பவுலர்ன்றதை நான் ஒத்துக்கிறேன்ற மாதிரி பேட்டி கொடுத்திருந்தாரு. அதாவது இந்த மேட்ச்ல வந்து ரெண்டு பிளேயருங்கள் மேல மிகப்பெரிய டார்கெட் வச்சிருக்காங்க இங்கிலாந்து அணி. அது யார் யார் மேலனாக்கா விராட் கோலி. விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் மிக சூப்பரான வந்து இரண்டு வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து 400 பிளஸ் ரன்களுக்கு மேல இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்களோட டார்கெட் வந்து சீக்கிரமா விராட் கோலியோட விக்கெட் எடுக்கணும்ன்றது. அதை தொடர்ந்து வந்து பும்ராவோட பந்து வீச்சை வந்து முதல்ல இருந்தே வந்து தகர்க்கணும்ன்றதுதான் இப்போதைக்கு இங்கிலாண்டோடைய பிளானா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துடைய பிளான் பலிக்குமா இந்த மேட்ச்ல? இங்கிலாந்து அணியால இந்த முறை விராட் கோலி பும்ராவோடைய ஆட்டத்தை தாக்கு பிடிக்க முடியுமா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.